Buy sell properties Kanyakumari மாவட்டம் நாகர்கோவில் மேல் ஆசாரிபள்ளத்தில் ஒரு அருமையான ஒரு ஃப்ளாட்டு விலைக்கு வந்திருக்கு. 11 அடி பாதை ஃப்ரண்டேஜு, கிழக்கு பார்த்த மனை. கிழக்குலையும் பாதை இருக்குது, வடக்குலையும் பாதை இருக்குது. செண்டு வந்து 6.25 லட்சம் சொல்கிறாங்க. மொத்தம் 4 செண்டு. நல்ல தண்ணி வசதி உள்ள அருமையான ஒரு இடம். சுற்றிலும் வீடுகள் இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு இடம். விருப்பப்பட்டவங்க கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு Contact பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். யாருக்காவது தோப்புகள், இடங்கள், நிலங்கள் ஏதாவது வாங்கணுன்னா எங்களை Contact பண்ணுங்கள். ஓகே.